எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். புரட்சித் தலைவர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது என்ன நடந்தது? கண்ணதாசன் விளக்குவதை கீழ்வருமாறு காண்போம். இந்த நேரத்தில் mgr விலகியதை பற்றி நான் சில விஷயங்களை சொல்ல வேண்டும். கருணாநிதியும் நானும் இந்த கட்டத்தில் நன்றாக பழகி கொண்டிருந்தோம். உள்ளுக்குள்ளே அவர்கள் இருவருக்கும் தகராறு நடந்து கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு நாள் கருணாநிதி எனக்கு டெலிஃபோன் செய்து என்னையா செய்யலாம் என்று கேட்டார். சரி, அவர் கணக்கு தானே கேட்கிறார், எல்லா ஊர்களிலிருந்தும் கணக்கு அனுப்ப வேண்டும் என்று செயற்குழுவிலே தீர்மானம் போட்டு செயற்குழுவை ஒத்தி வைத்து விடுங்கள், கணக்கு வருவதற்கு ஒரு தலைமுறையாகும், அதுவரை என்ன செய்வார் என்று பார்க்கலாம் என்று நான் சொன்னேன். செயற்குழுவுக்கு முதல் நாள் நண்பர் கருணாநிதி அவர்கள் எனக்கு டெலிஃபோன் செய்து, இல்லை இல்லை, அது ஒன்றும் நடக்காது, இன்று ஒரேடியாக ஒழித்துவிட வேண்டியதுதான் என்று சொன்னார். நான் சொன்னேன், சில மக்கள் பின்னணி இருக்குமே என்று. என்ன 10 பேர் கத்துவான், பார்த்து கொள்ளலாம் என்றார். மறுநாள் நன்றாக தூங்கி கொண்டிருக்கும் பொழுது நண்பர் சோ அவர்கள் எனக்கு டெலிஃபோன் செய்தார். தெரியுமா விஷயம் என்று கேட்டார். என்ன என்றேன். mgr dismiss செய்து விட்டார்கள் என்றார். இருக்காதே என்றேன். இப்பொழுதுதான் எனக்கு செய்தி வந்தது என்றார். இது 2 மணிக்கு நடந்திருக்கும் என்றால் எனக்கு 2:05க்கெல்லாம் இந்த செய்தி வந்தது. அவர் டெலிஃபோனை வைத்த உடனேயே டெலிஃபோன் மணி அடித்தது. கருணாநிதி பேசினார். முதன் முதலாக உனக்குதாயா சொல்கிறேன், கேள்விப்பட்டாயா என்றார். உங்களுக்கு முன்னாலே சோ போன் பண்ணினார் என்றேன். என்ன நினைக்கிறாய் என்றார். கொஞ்சம் கலகம் இருக்குமே என்றேன். பார்த்து கொள்ளலாம், என்ன 10 ஊரிலே கலகம் செய்வார்கள், பார்ப்போம் என்றார். ஆனால் அவர் போட்ட கணக்கு தவறு. மக்கள் பின்னணி என்பது எழுச்சியாக எழுமானால் காரண காரியங்கள் இன்றியே அது பெருங்கூட்டமாக திரளும் என்பதை நான் பல கட்டங்களில் பார்த்திருக்கிறேன். இதற்கு 1971ஆம் பொது தேர்தலை சான்று. அதைத் தொடர்ந்து mgr மிகப்பெரிய பின்னணி இருக்கிறது என்பதை கருணாநிதி கண்டு கொள்ள முடிந்தது. இந்த சூழ்நிலையில் mgr பிரிந்த பிறகும் கூட மாநில சுயேட்சை கோஷமாக ஆக்கி வாயில் வந்தவாறு இந்திரா காந்தியை திட்டவும் காங்கிரஸை திட்டவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தயாரானார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோயம்புத்தூர் மாநில மாநாடு நடைபெற்றது. திமுகவின் கோயம்புத்தூர் மாநில மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் கருணாநிதியினுடைய மகனே பேசும்பொழுது, என்னுடைய அப்பா எல்லா விதவைகளுக்கும் பென்ஷன் கொடுக்கிறார், இந்திரா காந்தி தேவையானால் வந்து வாங்கி கொள்ளட்டுமே என்று பேசியதாக செய்தி வந்தது. ஆசை தம்பி பேசும்பொழுது இந்திரா காந்தியை என்ன இவள் எலெக்ஷன் நடத்தினால் நடத்தட்டும், இல்லாவிட்டால் நாம் நடத்துவோம் என்று பேசினார். அதே மாதிரி மற்றவர்களும் பேசினார்கள்.
இவையெல்லாம் சிபிஐ ரிப்போர்ட்டாக இந்திரா காந்திக்கு போய் சேரும் என்று அவர்கள் யாரும் அப்போது கருதவில்லை. 1970-74க்கு இடைப்பட்ட காலத்தில் mgr அரசியல் தலைவரானதை நான் இங்கு குறிப்பிட வேண்டும். அரசியலில் ஒரு கட்சியை துவக்க வேண்டும், தலைவராக வேண்டும் என்கிற விருப்பம் எப்பொழுதுமே mgr-க்கு இருந்ததில்லை என்பது எனக்கு தெரியும். சினிமா உலகத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை விட்டுவிடக்கூடாது, அரசியலிலும் தன்னுடைய பிடியை விட்டுவிடக்கூடாது என்றுதான் அவர் நினைப்பாரே தவிர முழு அரசியல்வாதியாக முழு நேரத்தையும் ஒதுக்கிக் கொள்ள அவர் எப்போதும் விரும்புவதில்லை. ஆனால் அவரை வலுக்கட்டாயமாக அரசியலில் ஒரு தலைவராக்கிய பெருமை நண்பர் கருணாநிதிக்கு உண்டு. கட்சியிலிருந்து அவரை விலகியதன் மூலமாக ஏராளமான கூட்டத்தை அவர் பக்கத்தில் ஓடவிட்ட பெருமையும் கருணாநிதிக்கு உண்டு. mgr-ஐ பின்தொடர்ந்து தொண்டர்கள் அனைவரும் போய் சேர்ந்து விட்டார்கள். முதன் முதலில் திமுக 1961 ஏப்ரலில் பிளவு ஏற்பட்டது. அந்த பிளவுக்கு நானும் சம்பத்தும் காரணமாக இருந்தோம். எங்களை பின்பற்றி வந்தவர்கள் மாவட்டங்களில் நல்ல தலைவர்களாக இருந்தார்களே தவிர தொண்டர்களாக இல்லை. ஏராளமான தொண்டர்கள் திமுக கழகத்தில் இருந்து எங்களுக்கு கிடைக்கவில்லை. எங்களுக்கு கிடைத்ததெல்லாம் காங்கிரஸ் தொண்டர்களும் திராவிட கழக தொண்டர்களும் தான். ஆனால் mgr விலக்கப்பட்ட பிற்பாடு அவருக்கு பின்னணியாக நின்றவர்கள் அனைவருமே மிக அற்புதமான திமுக கழகத்தின் தொண்டர்களாக இருந்தார்கள். கட்டுப்பாடற்ற முறையாக செயல் திட்டமற்ற தொண்டர்கள்தான் என்றாலும் ஒரே தலைவரின் கீழே திரண்டவர்கள். mgr-இடம் அவர்கள் உயிரையே வைத்திருந்தார்கள். அந்த முறையில் mgr பின்பற்றிய அனைவரும் பேசினார்கள் என்பது மட்டுமல்லாமல் அரசியல் கட்சியில் ஒரு தலைவர் நீக்கப்பட்டார் என்பதற்காக நாடு முழுவதிலும் கொந்தளிப்பு ஏற்பட்ட சம்பவம் இது இரண்டாவது முறையாகும். இந்திரா காந்தி நீக்கப்பட்ட பொழுது முதன் முதலில் எப்படி நாடு முழுவதிலும் ஒரு எதிரொலி ஏற்பட்டதோ அப்படியேதான் mgr நீக்கப்பட்ட உடனேயே தமிழ்நாடு முழுவதிலும் எதிரொலி ஏற்பட்டது. இந்திய எதிர்ப்பு கிளர்ச்சியை போலவே ஒரு மாபெரும் கிளர்ச்சி ஏற்பட்டது. ஆங்காங்கே கார்களையும் பஸ்களையும் லாரிகளையும் நிறுத்தி அதில் எழுதத் தொடங்கினார்கள். சின்ன சின்ன பள்ளி மாணவர்களிலிருந்து கல்லூரி மாணவர்கள் வரை அதில் ஈடுபட்டார்கள். தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்தார்கள். கைவண்டி இழுப்பவர்களிலிருந்து கடலை விற்பவர்கள் வரையில் ஆத்திரப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பெரிய இயக்கத்தை துவக்க வேண்டிய நிர்பந்தம் mgr-க்கு ஏற்பட்டது. அப்படி துவங்கிய உடனே அது தமிழக அளவில் பெரிதாக வளர்ந்ததும் மிகச் சுலபமாக நடந்தது. வளர்ந்தது என்று சொல்வதை விட வளர்ந்த நிலையிலேயே அது உருவாயிற்று என்று சொல்வது பொருந்தும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாபெரும் கட்சியாக தமிழகத்தில் விளங்கும் என்று நான் எதிர்பார்த்ததுண்டு. அது நியாயமாக நடந்துவிட்டது. அதை சரி கட்டவும் அப்படி ஒன்றும் இல்லை என்று காட்டவும் நண்பர் கருணாநிதி பல்வேறு திசையில் பிரயாணம் செய்து பார்த்தார். பல ஊர்களில் அவர் பேசவே முடியாமல் போயிற்று. mgr மீது ஜனங்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இருந்த பிரியம் என்பது சாதாரணமாக இல்லை.
அதற்கு காரணம் நியாயமா இல்லையா என்று ஆராய்வதை விட ஏதோ சில காரியங்களை அவர் செய்திருக்கிறார், செய்யக்கூடியவர், நியாயமானவர், நேர்மையானவர், ஒழுக்கமானவர் என்றெல்லாம் மக்கள் எண்ணினார்கள். அப்படி எண்ணிய மக்களின் நம்பிக்கை வீண் போகவில்லை. கருணாநிதியின் மீது மக்களுக்கு இருந்த நல்ல பெயரை அதுதான் போக்கடித்தது. எம்ஜிஆரை அவர் விலக்காமல் இருந்திருந்தால் நிலைமைகள் வேறுபட்டிருக்கக்கூடும். திமுகவை தவிர வேறு யாரும் ஆட்சிக்கு வருவதென்பது இன்னும் ஒரு 25 காலத்திற்கு நடக்காமலே போயிருக்கும். mgr விலக்கப்பட்டதன் காரணமாக திமுக கழகத்தின் மெலியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் என்ற கட்சியின் ஓங்கி வளரும் என்று நம்பினேன். மற்ற நடிகர்களைப் போல் அவரும் ஒரு நடிகர்தான் என்றாலும் அரசியல் ஈடுபாட்டில் அவருக்கு இருந்த பிடிப்பின் காரணமாக சில அரசியல் தத்துவங்களையும் அவர் உணர்ந்து கொண்டிருந்தார். விஷயங்களுக்கு பதில் சொல்வதில் கெட்டிக்காரராக விளங்கினார். பிரச்சனைகளுக்கு பரிகாரம் தேடுவதிலும் கெட்டிக்காரராக விளங்கினார். ஒரு கட்சியை நடத்தக்கூடிய சாமர்த்தியம் தனக்கு இருக்கிறது என்பதையும் காட்டினார். பிரித்தலும் பேணிக் கொள்ளலும் பிரித்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு என்று அவர் காட்டினார். அவர் கட்சிக்குள் மிக முக்கியமான ஆட்களும் உள்ளே நுழைய ஆரம்பித்தார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வகித்தவர்களில் பட்டதாரி அதிகமாக இருந்தார்கள். அதே அளவுக்கு பட்டமோ படிப்போ இல்லாத கிராமவாசிகளும் அதிகமாக இருந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு எரிச்சல் அடைந்தும் கூட இந்த வளர்ச்சியை தடுத்து நிறுத்த முடியவில்லை. எம்ஜிஆருக்கு எதிராக கருணாநிதி அதிகாரப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டும் அவரால் அவருடைய வளர்ச்சியை நிறுத்த முடியவில்லை. யாரோடு தன்னை இணைத்து கொண்டால் எந்த எதிரியை தீர்த்து கட்டலாம் என்பதில் கருணாநிதியை விட mgr கெட்டிக்காரராக விளங்கினார். கருணாநிதிக்கு இல்லாத சில புதிய திறமைகளும் எம்ஜிஆருக்கு இருந்ததாக அந்த காலங்களில் கருதப்பட்டது. உண்மையாகவே ஒரு கட்டத்தில் ஆகிவிட்டது. எனக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே நீண்ட காலமாக தொழில் தொடர்பு உண்டு. அந்த தொடர்புகளில் கசப்பு இருந்தாலும் இனிப்பும் இருந்தது. ஆனால் அரசியலில் அவர் நடந்து கொண்ட முறையும் சாமர்த்தியமும் எனக்கே திகைப்பாக இருந்தது. நமக்கு கூட இந்த அளவுக்கு உழைக்கின்ற சக்தி இல்லை என்பதை எனக்கு உணர்த்தினார். திண்டுக்கல் தேர்தலில் அவர் ஈடுபட்ட போது அந்த தேர்தலுக்கு அவர் பட்ட பாடு, அதிகாலையிலிருந்து இரவு வரையில் அவர் செய்து வந்த சுற்றுப்பயணங்கள் இவை வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். சோம்பல் என்பது துளியும் இல்லாமல் அவர் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் சந்திப்பதற்கு தயாராக இருந்து மாபெரும் வெற்றி ஒன்றை எல்லா கட்சிகளையும் எதிர்த்து பெற்றார் என்பது தமிழக வரலாற்றில் மறக்க முடியாத ஒன்றாகும். இந்த நேரத்தில் நண்பர் கருணாநிதி அவர்களை பற்றியும் தெளிவாக சில விஷயங்களை சொல்லிவிடுவது நல்லது என்று நான் கருதுகிறேன். ஏற்கனவே வனவாசத்திலும் மற்ற இடங்களிலும் நான் அவரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறேன் என்றாலும் அரசியல் ரீதியாக இரண்டொரு விஷயங்களை நான் கூற வேண்டிய கட்டாயம் இங்கு உள்ளது. கருணாநிதி அரசியல் நிர்வாகத்தில் மிகுந்த திறமைசாலி. எங்கே எந்த தொண்டன் இருக்கிறான், எந்த மாவட்டத்தில் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், எந்த ஊரில் கிளை இருக்கிறது இல்லை என்கிற அனைத்தும் அவர் விரல் நுனியில் அடங்கியிருந்தது. பேச்சில் ஒருவரை வளைக்க வேண்டும் என்றால் அவரால் வளைக்க முடியும். முன்னாலே உட்கார்ந்திருப்பவர்களை அழ வைக்க வேண்டும் என்றால் அழ வைக்க முடியும்.
யாரை பக்கத்திலே இழுக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர்களை சாகசம் பண்ணியாவது வரவழைத்து விடுவார், உள்ளே இழுத்து விடுவார். கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து கூட ஆட்களை இழுத்து கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் அவருக்கு மட்டுமே உண்டு. எந்த கட்டுப்பாட்டையும் உடைத்து ஆட்களை இழுக்கக்கூடியவர். mgr விஷயத்தில் யானை தடம் தப்பியதைப் போல தப்பினாரே தவிர மற்றபடி அவருக்கு அரசியல் சாமர்த்தியம் என்பது மிக அதிகம். நிர்வாகத்தில் ஏற்கனவே இருந்த எல்லோரையும் விட அவர் திறமைசாலி என்று செக்ரட்டரியேட்டில் இன்றைக்கும் எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் கருணாநிதியை பொறுத்த வரைக்கும் இருந்த மிகப்பெரிய பலவீனம் பணம், பதவி, இந்த இரண்டும் தன்னுடைய குடும்பத்திற்கு போகத்தான் மற்றவர்களுக்கு என்று ஒன்றை வைத்திருந்தார். இந்த எண்ணம் எம்ஜிஆரிடம் எப்போதும் இருந்ததில்லை. இந்த பணமும் பதவியும் தனக்கும் தன் வீட்டுக்கும் என்று அவர் கருதியதில்லை. ஆனால் கருணாநிதியை பொறுத்தவரை ஒரு பதவி காலியானால் அதில் மாறனை போடலாமா, மற்ற நெருங்கிய நண்பர்களை போடலாமா, உறவினர்களை போடலாமா என்றுதான் கருதுவார். பணம் ஏதாவது கிடைக்குமானால் குடும்பத்திற்கு ஒதுக்கி கொண்டு மீதியில்தான் மற்றவர்களுக்கு செலவழிக்கலாம் என்று கருதுவார். அதே நேரத்தில் நான் அவரோடு 25 வருடங்களாக பழகியிருந்தேன். காரில் ஏறி உட்கார்ந்தாலோ, கடை வீதியில் இறங்கினாலோ, யாராவது பிச்சைக்காரர்கள் வந்து காசு கேட்டாலோ நாலானா போடலாம் என்கின்ற எண்ணம் ஒருபோதும் இவருக்கு வந்ததில்லை. அப்படி போடுவது பயனற்றது என்றும் அவர் கருதுவார். ஆனால் mgr அவர்களை பொறுத்த வரைக்கும் 10,000 கொடுக்க வேண்டிய இடத்தில் 20,000ஆவது கொடுத்து நல்ல பேர் வாங்க வேண்டும் என்று அவர் கருதுவார். இரண்டு பேருக்கு இடையிலே பேதம் இது என்றால் கருணாநிதியினுடைய சுபாவம் இது. பணத்தையும் பதவியையும் பெரிதாக நினைத்த காரணத்தினால் மிகப்பெரிய அவருடைய பலங்கள் எல்லாம் அடிபட்டு போய் கடைசியில் அவருக்கு பல சிரமங்கள் தோன்றின என்று நான் கருதுகிறேன். நான் பார்த்த அரசியல் என்னும் கவிஞர் கண்ணதாசனின் புத்தகத்தில் இருந்து. மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.